என்னப்பா? ஆ,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இருக்காங்களா?
கேட்கணும்.
வந்திருந்தீங்கன்னா மேடைக்கு வரலாமா?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஹெல்ப் வேணும் காலேஜ்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் தஞ்சாவூர் மாவட்டம் களத்தூர்லேருந்து.
தஞ்சாவூர். +2 படித்தாச்சா?
ம்.
எவ்வளோ மார்க்கு?
491.
400.
91.
ஆ, நல்ல நல்ல மார்க். என்ன படிக்கணும்?
BSc nursing படிக்கிறேன்.
BSc nursing. சரி, ஓகே.
ஏன்னா நானும் அவங்க காலேஜோட ஸ்டூடெண்ட்டு தான். 10 அரியரோட போய் ஒரு தடவை நின்னேன். சரி, அன்னைக்கு கல்ச்சுரல் சைடு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஃபீஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபஸ்ட்டு மைக்கு கொடுத்தது நீங்கள் தான். Thank you so much for everything sir.
இப்போ தான் first schedule of Vignesh Raja and Dhanush முடிஞ்சிருக்கு. மூக்குத்தி அம்மன் ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. விஜே சித்துது next month first week start ஆகுது. டயங்கரத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ தான் அஸ்வத்தையோட பேசிகிட்டு இருந்தேன். அஸ்வத்தா தான் சொன்னார், சார் உங்களுடைய டயங்கரம் ப்ரோமோவில் நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, எப்படி உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னு கேட்டார். நான் எங்கே நடித்தேன், சித்து என்னை நடிக்க வச்சாப்புல அப்படின்னு சொன்னேன்.
ரொம்ப ஆர்வமா நீங்க வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கிறது, வெயிட் பண்ற ஒரு மூணு படங்கள்னா என்ன சொல்லுவீங்க?
Vada Chennai 2.
We are also waiting for the Vada Chennai 2. Galatta Golden Stars 2025 second edition. Titled partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladi Pattiyan Alva கடை மற்றும் Karupatti coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi. அடுத்து நம்மளுடைய கலாட்டா கோல்டன் ஸ்டார்ஸ் 2025ல வந்து அடுத்த ஒரு பர்சன் நம்ம கூட ஜாயின் பண்ண போறாங்க.
அண்ட் ரீசெண்டாக வந்து ஃபில்மில் வந்து ப்ரொடியூசராக வந்து காலடி எடுத்து வச்சாரு. மிகப்பெரிய படங்கள், பிரம்மாண்டமான படங்கள். அண்ட் சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 படங்கள்,
இல்ல 10 தாண்டி இப்ப 18 மாறிடுச்சு. அவர் ஆமா ஆமா, அவர் ஒரு சின்ன லிஸ்ட் போட்டார்.
18 மாறிடுச்சா?
அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய லிஸ்டா வந்து ஒரு பக்கெட் லிஸ்டா வந்து நமக்காக கிடைச்சிருக்கு.
Founder of Vels Film International Thiru Isari Ganesh sir நம்ம கூட என்ன கொஞ்ச நேரத்தில் ஜாயின் பண்ண போறாரு. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஓகே, அடுத்த விருது யாருக்கு, என்ன கேட்டகரி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால let me invite the presenters first. May I welcome Mr. Saravanan and Mr. Gautam, founder and director of Grand Royal Tours. Mr. Saravanan மற்றும் கௌதம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Founder and director of Grand Royal Tours. யாருக்கு என்ன கேட்டகரியில விருது வழங்க போறாங்கிறத ஒரு ஏவில பார்த்தலாம். Over to
Golden Icon of Inspiration, Social Welfare. The award goes to Dr. Ishari K. Ganesh.
Golden Stars 2025ல the golden icon of inspiration social welfare the award goes to நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃபேவரட் ப்ரொடியூசர் Isari Ganesh சார். மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து சாரை welcome பண்ணிடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாராட்டுக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவீங்க. நான் ஒரு நன்றியோடு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அவங்க காலேஜோட ஸ்டூடெண்ட்டு தான். 10 அரியரோட போய் ஒரு தடவை நின்னேன். ஏண்டா ஃபீஸும் கட்டல, அரியரும் வச்சுருக்கீங்க. சரி அன்னைக்கு கல்ச்சுரல் சைடு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஃபீஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபஸ்ட்டு மைக்கு கொடுத்தது நீங்கள் தான். Thank you so much for everything sir. மிக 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 சந்தோஷம். இன்றைக்கி இப்படி ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ ஒரு சில வார்த்தைகள் உங்கள் பயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஆசை. Please sir.
அனைவருக்கும் வணக்கம். கலாட்டாவுடைய செகண்ட் எடிஷன் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு எனக்கு அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
ஸோ இந்தியாவிலே ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய 10 இயக்குனர்கள், அதுலேருந்து 10 படங்கள், அது வேல்ஸ் குரூப் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷம். அந்த பிக்கஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தீங்கன்னா, எது எதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நாங்களாம் வெயிட்டிங்கில் இருக்கோம்.
அதில் 3 படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இன்னும் 7 படத்தினுடைய ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் first schedule of Vignesh Raja and Dhanush முடிஞ்சிருக்கு.
மூக்குத்தி அம்மன் ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. விஜே சித்துது next month first week start ஆகுது.
யா, இந்த டைமில் ஒரு எல்இடி வருது சார். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ஓகே,
அந்த எல்இடி பார்த்துடலாம். Over to LED please.
So இதற்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. ஏன்னா நல்ல கதைகளையும் நல்ல படைப்பாளரையும் தேர்ந்தெடுத்து இப்படி ஒன்று சேர்க்கிறது ஒரு பெரிய விஷயம் சார். நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிங்க இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தைரியம் வேணுமே அப்படின்னு கேட்பாங்க. அந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்கணுன்றது ஆசை.
அந்த தைரியம் வந்து நான் படித்த காலேஜிலேருந்து வந்துச்சு, பச்சை பாஸ் காலேஜ்.
<laughs>
எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, என்ன ஆகுது பார்த்துடலாம், அவ்வளோதான்.
Okay sir. So எல்லாமே வந்து எங்களுக்கு பார்க்கும்பொழுது அது டிரெக்டர் ஆகட்டும் இல்லை வந்து அதில் ஆக்ட் பண்ணுறவங்க எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் தான். அண்ட் எல்லாமே உங்களுடைய குழந்தைகள் தான். பட் ரொம்ப ஆர்வமாக நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கிறது வெயிட் பண்ணுற ஒரு 3 படங்கள்னா என்ன சொல்லுவீங்க?
வட சென்னை 2.
We are also waiting for the Vada Chennai 2.
பயங்கரமான வெயிட்டிங். தனுஷ் சார் ஒரு ஸ்டேஜில் சொல்லிட்டு இருந்தாரு, கேட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல வந்துடுறோம் பார்த்துருங்க அப்படின்னாரு. ஸோ இதை பற்றி ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் இந்த கலாட்டா மெடல் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை.
இல்லை, இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நிச்சயமாக வருங்காலத்தில் சொல்லுவேன்.
ஓகே, அடுத்த எல்இடி போடுங்க.
Welcome to Vels காலேஜ்னு சொல்லிட்டு இருந்தார் எங்கள் chairman. Welcome to Vijay Siddhu vlogs. இந்த ப்ரோமோவே அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. ஸோ டயங்கரத்தை பற்றி நம்ம டார்லிங்ஸ்க்கு
டயங்கரத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ தான் அஸ்வத்தையோட பேசிகிட்டு இருந்தேன். அஸ்வத்தை தான் சொன்னார், சார் உங்களுடைய டயங்கரம் ப்ரோமோவில் நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, எப்படி உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னு கேட்டார். நான் எங்கே நடித்தேன், சித்து என்னை நடிக்க வச்சாப்புல அப்படின்னு சொன்னேன். அந்த சித்துவுடைய கதை அது. அவர் எப்படி காலேஜிலலாம் படித்தார், எப்படி வந்தார் அப்படின்றது தான். ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ஜாலியான ஒரு படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்.
லைனாக இது மாதிரி நாங்கள் நிறைய கேட்டுகிட்டே இருப்போம் சார், அது உங்களுக்கு தெரியும். அண்ட் தொடர்ந்து இந்த அப்டேட்ஸும் பார்க்கணுன்றது ஆசை. அந்த 10 பெரிய படங்களுக்கும் அதை தாண்டி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு புதுசாக நீங்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் ஒரு கலைத்துறையில் இருக்க ஒரு ரசிகனாக எங்களோட மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றது ஆசை.
என்னப்பா? ஆ,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லை வேறு எதுனா ஜென்ரலாக எதுனா ஓகே, பட் அவங்க எஜுகேஷன் சம்மந்தமாக ஒரு உதவி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க சார். நீங்கள் ஓகேன்னு சொல்கிறதுனால என்னன்னு மட்டும் கேட்கணும்.
வந்திருக்காங்களா? வந்திருந்தீங்கன்னா மேடைக்கு வரலாமா?
எங்கள் அப்பா வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. எங்கள் அப்பாவால் வந்து எதுவும் நடக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்கள் அம்மா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6 பாக்கெட் 10 பாக்கெட் தான் மாவு விற்பாங்க. அதில் வரும் ஒரு நாள் 250 ரூபா 300 ரூபா தான் வரும். அதில் வச்சு தான் எங்கள் வாழ்வாதாரம் ஓடுது. எங்கள் அக்காவும் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் காலேஜும் போகலை. காசு இல்லைனாலே எங்கள் அக்கா காலேஜ் போகல, அதனால் வீட்டில் தான் இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா +2ல் வந்து 491 மார்க் எடுத்தேன். காலேஜு
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஹெல்ப் வேணும் காலேஜ்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் தஞ்சாவூர் மாவட்டம் களத்தூர்லேருந்து.
தஞ்சாவூர். +2 படித்தாச்சா?
ம்.
எவ்வளோ மார்க்கு?
491.
400.
91.
நல்ல நல்ல மார்க். என்ன படிக்கணும்?
பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறேன்.
BSc nursing. சரி, ஓகே.
ஓகே சொல்லிட்டாரு சாரு.
Super super. நல்ல மதிப்பெண் எடுத்து அடுத்த தலைமுறைக்கு வந்து போகணும். ஒரு முதல் நேரத்தில் நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படிப்பாளியாக மாறணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு நிறைய தடங்கள் இருந்திருக்கலாம். அதை ஏறி மேடைக்கு வந்து சொல்லி அதுக்கு ஒரு பெரிய சொல்யூஷன் உடனே கிடைக்கணும் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி மேடையில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் எங்களுக்கும் பெருமை. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்கள அந்த நர்சிங் டிபார்ட்மெண்ட் பார்க்க நாங்கள் வெயிட்டிங் சார்.
இல்லை, இப்போ அட்மிஷன்ஸ் முடிஞ்சு நேற்று தான் காலேஜை கமென்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே.
மா சாரே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னம்மா? Thank you sir, thank you so much.
இப்போ இதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. ஏன்னா ஒருத்தருக்கு நம்ம பணமோ வேற எந்த உதவியோ செய்கிறதோட கல்வியை மட்டும் கொடுத்துட்டா அவங்க இன்னும் எத்தனையோ குடும்பங்களை அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கு ஒரு விளக்கா இருக்கிற உங்களுக்கும் பெரிய நன்றி, கேட்ட உங்களுக்கும் நன்றிகள்மா. All the best. Thank you, thank you so much. Thank you sir.
Galatta Golden Stars 2025 second edition. Titled partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladi Pattiyan Alva கடை மற்றும் கருப்பட்டி coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi.